வணக்கம். இப்போ பெய்த மழையினால் எங்கள் வீட்டில் ரோஜா செடிகள் நல்லா செழிப்பாக இருக்குங்க. பன்னீர் ரோஜா பூக்கலைன்னு பலர் சொல்கிறீங்க. ஆனால் பன்னீர் ரோஜாவை ஹெவி ஃபீடர்னு சொல்லுவோம். அதனால உயரமாக போகக்கூடிய கிளைகளை கட் பண்ணி விடுங்க. இப்போ நான் கட் பண்ண பிறகு புதிய துளிர் வந்து தான் இப்போ மொட்டு வச்சுருக்கு. இப்படி பெரிய பேக்கில் வச்சிடணும். ரொம்ப சின்ன பேக்கில் இருந்தாலும் வேர் போக இடம் இருக்காது. நல்ல ஒரு மண் கலவையில் நாம் வைக்கும்பொழுது இப்படி அழகான மணமுள்ள எல்லோருக்கும் பிடித்த பன்னீர் ரோஜா பூத்துரும். நிறைய மொட்டுக்கள் இருக்குங்க. இந்த கிளைகள்லாம் பாருங்கள், நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். ஏற்கனவே இந்த செடிகளில் பூத்த பூக்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் கட் பண்ணி விட்ட பிறகு வந்த கிளையில் தான் இப்போது மொட்டு வச்சுருக்கு. இந்த கிளைகளும் பாருங்கள், இது வேறொரு பன்னீர் ரோஜா செடி. இதுலேயும் கட் பண்ணிவிட்டு நம்ம கற்றாழையை வச்சுருக்கோம். சாஃப் கூட வைக்கலாம். மண்புழு உரம், கடலை பிண்ணாக்கு கரைசலை உரமாக கொடுங்க. Thank you for வாட்சிங்.